சமூகத்துல வந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு மட்டும்தான் நன்மை செஞ்சார்னு நினைக்கிறேன் நம்முடைய சபையில. ஸ்தோத்திரம். மற்றவங்களாம் ஆண்டவர் நன்மை செய்யல. ஸ்தோத்திரம். ஆண்டவரை மறந்து ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருவதில் இவ்வளவு சோம்பேறித்தனம், லேசித்தனம் ஸ்தோத்திரம் இருக்குமானால் எப்படி அவர் ஆச்சரியமா அதிசயமா நம்மளை நடத்த முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. எனவே நாம் ஆசீர்வாதம் பெறும்படியாக தேவ சமூகத்தில் அடியேன் ஜெபித்த போது இந்த மாதத்துக்கென உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராவது வசனத்தை என் உள்ளத்துல போட்டார். அதை தான் நாம் இந்த மாசம் முழுசும் தியானிக்க போறோம். அதனால இன்னைக்கு அதனுடைய ஸ்தோத்திரம் அறிமுகத்தை மாத்திரம் உங்கள் மத்தியில சொல்லிட்டு உங்களை ஜெபித்து முடித்து அனுப்ப நான் விரும்புறேன். ஸ்தோத்திரம். இன்னைக்கு லீவுன்னு தெரியும், ரொம்ப நேரம் உங்களை இழுக்கலாம். ஸ்தோத்திரம். ஆனா அடுத்த மாசம் அப்படி இருக்க முடியாது இல்ல. அதனால ஒழுங்குக்கிரமமாக எல்லா மாசமும் ஒன்னாம் தேதி அஞ்சு டு ஆறுக்கு முடிப்பதற்காக கரெக்டாக ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிருவேன். ஆறு அஞ்சு வரவங்களுக்கு இங்கே ஆராதனை இருக்காது. ஸ்தோத்திரம். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன்னா நம்ம அடுத்த மாசம் நமக்கு ஒன்னாம் தேதி வேலைக்கு போவோம், இன்னைக்கு லீவு. ஸ்தோத்திரம். அதனால நேற்று ஓட்டி எட்டு மணி வரலாம் வச்சுட்டாங்க. ஸ்தோத்திரம். நேற்று சர்ச்சுக்கு வர முடியல. ஸ்தோத்திரம். இன்னைக்கு சீக்கிரம் என்ன பண்ணியிருக்கணும்? இன்னைக்கு லீவு தானே. ஸ்தோத்திரம். சீக்கிரம் எழுந்து ஓடியாந்துருக்கணும் தேவ சமூகத்துக்கு. ஸ்தோத்திரம். அவங்களுடைய சோம்பேறித்தனம் ஸ்தோத்திரம் இந்த மாசம் இந்த வசனத்தின் மூலமாய் அவங்களுக்கு விளங்க போகுது. ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை கொடுப்பாராக. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. எழுதுறீங்களா? உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனத்திலே மோசேயை கொண்டு ஆவியானவர் பேசின வார்த்தை, அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பராக்கிரமமுமான தேவன். கையை தட்டி ஆமேன், ஹல்லேலூயா. நல்ல கையை தட்டி ஆமேன். எங்க ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், உங்களை துரத்தி கொண்டிருக்கிற, உங்களை மேற்கொள்ளும்படி உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிற பிரச்சனைகளை அவர்களை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். கையை தட்டி ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. பயம் சுத்தமா ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. பயப்படுகிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாதுன்னு வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு அஞ்சுல வாசிக்கிறோம். ஆமேன் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால இம்மட்டும் கர்த்தர் நடத்தினார். பிரச்சனைகள் நம்மை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும், போராட்டங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஸ்தோத்திரம். அல்லே சொல்லுங்க, அல்லேலூயா. மூக்கு இருக்கிற வரைக்கும் சளி இருக்கும். சளி போனோம்னா என்ன பண்ணோம்? ஸ்தோத்திரம். மூக்கத்தான் அறுத்துக்கணும். ஸ்தோத்திரம். சளி பர்மனண்டா போகாது. மூக்கு இருக்கிற வரைக்கும் சொல்ல மாட்டீங்களே. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல மாட்டீங்களா? அப்ப பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதை பார்த்து ஒரு தேவனுடைய பிள்ளை பயப்பட கூடாது என்று இந்த கால நேரத்துல சொல்லுகிறார். பிரச்சனை சத்துரு மூலமாய் கொடுப்பதே அவர்தான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எதுக்காக பிரச்சனை கொடுக்கிறார் நம்ம பார்த்திருக்கிறோம். எதுக்கு பிரச்சனை கொடுக்கிறார்? பிசாசுக்கு அதிகாரம் கிடையாது பிரச்சனை பண்றதுக்கு. இயேசுநாதராண்ட வந்து கல்லுகளை அப்பமாக்கி சாப்பிடணும்னு சொல்ற அளவுக்கு தைரியத்தை கொடுத்துட்டு அவர்தான். அவர் நினைச்சிருந்தா ரெண்டு தீமோத்தேயு ரெண்டுல வாசிக்கிறோம், வரப்போகிற அந்தி கிறிஸ்துவை ஆண்டவர் எப்படி அழிப்பாராம்? வாயின் சுவாசத்தினாலே அழித்து வருகையின் பிரசனத்தினாலே நாசம் பண்ணுவார்னு சொல்லுது வசனம். பிசாசு எப்படி அழிப்பார் ஆண்டவர்? பூணு ஊதி அழிச்சிருவாரு. அவ்வளவு வல்லமை படைத்தவர். அப்ப ஏன் பிசாசை அனுப்பி கல்லுகளை அப்பமாகும்படி செய்தார்னு சொன்னா, ஸ்தோத்திரம், அல்லே சொல்லுங்க, அல்லேலூயா. அப்படி பிரச்சனைகள் வரும்போது ஒரு தேவ பிள்ளை எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்? ஆமென். மனுஷரா இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை வரும். எனக்கும் பிரச்சனை வந்தது. நான் மனுஷகுமாரனா இருக்கும்போது நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை நீ கடைபிடின்னு சொல்றதுக்கு தான் அதை அனுமதிச்சாரு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவருக்கு எப்படி ஜெயிச்சாரு? ஸ்தோத்திரம். நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே இந்த பிரச்சனைகளை கொண்டு வர பிசாசை நான் கட்டுறேன், பாதாளத்துல போட்டு மிதிக்கிறேன். ஸ்தோத்திரம். ஒண்ணும் பண்ண முடியாது, அவனை தொடவே முடியாது உங்களால. ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுக்கு சமமா இருக்கிறவன். ஸ்தோத்திரம். நம்ம ஆளுங்க போட்டு மிதிக்கிறேன் குத்துறான்னா ஆகுமா கதை? ஆகாது. ஸ்தோத்திரம். இயேசுநாதர் அதை பண்ணல. ஸ்தோத்திரம். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் என்ன ஃபாலோ பண்ணுன்றாரு. ஸ்தோத்திரம். அவர் எப்படி ஹேண்டில் பண்ணார் பிசாச? ஸ்தோத்திரம். ஆமென். வேத வசனத்தை கொண்டு, வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை கொண்டுதான் அவனை ஜெயித்தார். அப்ப பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு, இயேசுநாதருக்கு உண்டு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. இந்த பிரச்சனைகளை கண்டு பிரச்சனை கொண்டு வருகிற அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதை பார்த்து பயப்பட வேண்டாம். பிரச்சனை பயங்கரமா வரும். ஸ்தோத்திரம். ஆமென். நீங்க அதை பார்த்து பயந்துட்டீங்கன்னா உங்களை அட்டாக் பண்றோம். ஆமென். பயப்படக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம்? அதுக்கு எதிர்த்து நிக்கணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நம்ம செய்தி அதானே. ஸ்தோத்திர. பிரச்சனையை பார்த்து ஓடாத, நில்லு. ஆமென். நீ நில்லு, நான் பாத்துக்கிறேன். நீ நின்னா போதும். ஆமென். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. இதுதானே நம்முடைய முன்னோர்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். அதை தான் இங்க சொல்றாரு மோசே மூலமா ஒரு விசை நினைவுபடுத்தும்படியாக. எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வரப்பட்ட ஜனங்கள், கவனிங்க, ஸ்தோத்திரம், ஒரு சில காரியங்களை கடந்து வந்துட்டாங்க. இனிமேல் தான் சண்டை. ஏழு ராஜாக்களை துரத்தணும். ஆமென். ஸ்தோத்திரம். வனாந்திர பாதையில் நடத்தி கொண்டு வந்தாச்சு. இனி தேசத்தை சுதந்திரிக்கணும்னு சொன்னா அந்த தேசத்தை சுதந்திரிப்பதற்கு தடையா இருக்கிற வழியில் இருக்கிற ஏழு ராஜாக்கள், பாசானின் ராஜாவாகிய ஓக, ஸ்தோத்திரம், எமோரிய ராஜாவாகிய சீகோனை, இது மாதிரி ஏழு ராஜாக்கள் இருக்கிறாங்க, பலத்த ராஜாக்கள். ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவங்களை ஜெயிச்சு கடந்து போனாதான் அடுத்தது உனக்கு என்ன கிடைக்கும்? கானான் கிடைக்கும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப அந்த ஸ்டேட்டஸ்ல அந்த கண்டிஷன்ல கொண்டு வந்து நிறுத்திட்டு ஆவியானவர் மூலமாய் மோசேயை பார்த்து, மோசே மூலமாய் ஆவியானவர் சொல்லுகிறார், நீ அவர்களுக்கு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. ஏழு ஜாதிகள் உனக்கு எதிராய் வரப்போது, உனக்குள்ள என்ன இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். மே மாசம் ஸ்தோத்திரம், இதுவரைக்கும் நடந்த பிரச்சனை காட்டிலும் ஏழு பலத்த பிரச்சனை இருக்குது உனக்கு. ஆமென். இது வரைக்கும் பிரச்சனை தான் வந்திருக்கிற. ஸ்தோத்திரம். யோர்தானை கடந்து, ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். செங்கடலை கடந்து, மாறாவை கடந்து, இப்படி பல போராட்டத்துல தான் வந்து இருக்கிற. ஆனா இதை விட ஒரு ஏழு பலத்த ஜாதி அங்க இருக்குது. ஸ்தோத்திரம். இந்த அஞ்சாவது மாசத்துல. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எதுக்கு அந்த ஏழு ஜாதி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் தெரியுமா? எத்தனை பேர் பயப்படாம நிக்க போறீங்கன்னு பாக்குறதுக்கு, எத்தனை பேர் விசுவாசத்துல நிக்க போறீங்கன்னு பாக்குறதுக்கு. கையை தட்டி ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எங்க ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். ஸ்தோத்திரம். ஏங்க ஏன் பயப்படக்கூடாது? அடுத்த பகுதி, உங்கள் தேவனாகிய கர்த்தர். அப்புறம் ஏங்க பயம்? உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாருன்னு நீ நம்புறீங்களா? கையை தட்டி ஆமென் சொல்லுங்களேன். நம்புறவங்க பயப்பட மாட்டாங்களே. உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார் நம்பிக்கை இல்லையே. ஸ்தோத்திரம். நம்பிக்கை இருந்தா எப்ப என்ன என்னென்னவா ஆயிருக்கும். ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நம்பிக்கையில அதை பத்தி அப்புறம் பார்ப்போம். ஸ்தோத்திரம். அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சாதாரண ஏதோ ஒரு ஸ்தோத்திரம், ஆமென், ஏதோ ஒண்ணு உள்ள வச்சுக்கிறேன்னு நினைச்சுக்கிறீங்க நீங்க. அவர் சாதாரணமானவர் கிடையாது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பிசாசையே வல்லமை படைத்த தனக்கு சமமா இருக்கிற தன்னுடைய ஸ்தோத்திரம் இல்ல பரலோகத்திலிருந்து விழுந்து போன ஸ்தோத்திரம் உயிரை மட்டும்தான் அவனால கொடுக்க முடியாது, மத்த எல்லாத்தையும் பண்ணுவான். ஆமென். ஒரு உயிரை மட்டும்தான் பிசாசால என்ன பண்ண முடியாது, செத்து போனவங்கள உயிரை எழுப்ப முடியாது பிசாசு. ஸ்தோத்திரம். மத்த எல்லாத்தையும் பண்ணுவான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கவன கையை நேராக்குவான், எல்லாத்தையும் பண்ண அவனால முடியும். செத்து போன ஆளை மட்டும் உயிரோடு எழுப்ப அவனால முடியாது. நல்லா கவனிச்சுங்க. அப்ப அவ்வளோ பவர், ஆண்டவருக்கு சமமான வல்லமை அவனுக்கு உண்டு. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன்னா அவன் தேவனுக்கு கிட்ட இருந்து ஆராதிச்சபடினால ஆராதிக்கிறவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால ஆராதனை செய்து கொண்டிருந்த இந்த கேருபுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்திருந்தபடினாலே அத்தனை வல்லமை படைத்தவன். அவரை மேற்கொள்ளணும், அவனை மேற்கொள்ளணும்னா அதை விட வல்லமை. ஆமென் நல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. அதை விட பயங்கரமான தேவனாய் வெளிப்படணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்பதான் அவன் என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த கால நேரத்துல தேவ சமூகத்துல வந்திருக்கிறவர்களே, உங்களுக்கு எதிர்க்கா ஏழு பலத்த ஜாதி நின்னுக்குது இந்த மாசத்துல. நீங்க அதை பார்த்து பயப்பட்டா முடிஞ்சுது. ஸ்தோத்திரம். உங்களால ஜெயிக்க முடியாது. ஸ்தோத்திரம். ஏழு பலத்த ஜாதினா இது வரைக்கும் நீங்க ஃபேஸ் பண்ணிங்கிற பிரச்சனை விட பயங்கரமான ஏழு பிரச்சனை ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். ஆமென். ஸ்தோத்திரம். ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இந்த வசனத்தை கொடுக்குறாரு. ஸ்தோத்திரம். எதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு? ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்களுடைய விசுவாசத்தின் ஸ்டேட்டஸ், எந்த அளவுக்கு விசுவாசத்துல வாழ்ந்துங்கிறீங்க, எந்த அளவுக்கு ஆக்டிங் பண்ணிக்கிறீங்கன்றத செக் பண்றதுக்காக.
ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் நடத்தி நாற்பதாவது வருஷம் எண்டுல முப்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல தான் இதை சொல்றாரு. ஸ்தோத்திரம். இது வரைக்கும் முப்பத்தி ஒன்பது வருஷங்களை நடத்திட்டேன், நீங்க பார்த்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம், இந்த கடைசியான வருஷத்துல கடைசியான வருஷத்துல முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் இதை முடிச்சுட்டா அடுத்தது என்னது, நாற்பதாவது வருஷம் உங்களுக்கு கானான் கையளிக்கப்பட போகிறது. அந்த கானானை நீங்கள் பெறுவதற்காக ஸ்தோத்திரம் இல்லை சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்க கடந்து போவதற்காக ஏழு பலத்த ஜாதிகளை உங்களுக்காக ஏற்படுத்தி ரெடியா வச்சுக்கிறேன். ஆமென் இல்லை சொல்லுங்க அல்லேலூயா. அவர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பி வருவார்கள், அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. இதை செக் பண்றாரு, எந்த அளவுக்கு பயப்படுறான். ஸ்தோத்திரம். எந்த அளவுக்கு பயப்படுறான்னு சொல்லி. ஏன்னா பயப்படுற ஆளு ஸ்தோத்திரம் தேவனுக்கு உகந்த ஆள் கிடையாது. ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. இதுக்கு நல்ல உதாரணம் பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம், கிதியோன் மீதியானுடைய கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கும்படியாக. அதை மாத்திரம் நான் சொல்லி முடிக்கிறேன். நியாயாதிபதிகள் ஏழாவது அதிகாரத்தை எடுத்துப்போம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்துல ஸ்தோத்திரம், இங்க கிதியோனை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். கிதியோன் என்ன பண்றாருன்னு பாருங்க. ஸ்தோத்திரம். நியாயாதிபதிகள், கிதியோன் தெரியும் இல்லையா, அவர் நியாயாதிபதி அவரு. ஸ்தோத்திரம். அவர் இஸ்ரவேலை மீதியானியர் கையிலிருந்து ரட்சிக்கும்படியாக தேவன் விரும்பினார், அவரை பயன்படுத்த விரும்பினார்கள். அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. இப்ப அந்த மீதியானியர் வந்து இவங்க போரடித்து கொண்டு நல்ல அம்பாரம் சேர்ப்பாங்க கோதுமைய. அவங்க கபால்னு வந்து படையெடுத்து வந்து மொத்தத்தையும் வாரி மூடுவான். இவங்க வருஷமெல்லாம் பாடுபட்டு கோதிய கோதுமையை விளைவிச்சு அதை கொண்டு வந்து களத்து மாட்டில் என்ன பண்ணுவாங்க, கோதுமையை நல்லா அடிச்சு அம்பாரம் பண்ணுவாங்க இல்லையா, சேர்த்து குமிச்சு வைப்பாங்க இல்லையா. அந்த குமிச்சு வச்சிருக்கிற டைமை பார்த்து இந்த மீதியார்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, மேல மீதியானியரை ஆண்டவர் முறுக்கி விட்டாரு. ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தபடினாலே அப்போ மீதியானியர்கள் வந்து அந்த கோதுமையெல்லாம் வாரின்னு போயிடுவாங்க. இப்ப இந்த கோதுமையை மீட்க வேண்டுமானால் அல்லது கோதுமை இருக்கிற கோதுமைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் அந்த மீதியானியரை முறியடிக்கணும். ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. அவர்களை முறியடிக்கும்படியாக இந்த கிதியோன் என்கிற ஸ்தோத்திரம் யெருபாகால் என்று பெயர் பெற்றவனை கர்த்தர் செலக்ட் பண்றாரு ஒரு நியாயாதிபதியா. ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. இந்த கிதியோன் இடத்துல கர்த்தர் பேசுறாரு. அவன் ஒரு சில டெஸ்ட் எல்லாம் வைக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்குள்ள விசுவாசம் வருது. இப்போ அந்த மீதியானியரோடு சண்டை போட கிளம்புறான். நல்லா கவனிங்க. ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. மீதியானியரை முறுக்கி விட்டது ஆண்டவர் தான். இப்ப சண்டை போடுறதுக்கு கிளம்பும் போது ஏழாவது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் முதல் வசனம் சொல்லுது, அப்பொழுது கிதியோனாகிய யெருபாகாலும் அவனோடு இருந்த ஜனங்களும் காலமே எழுந்து புறப்பட்டு ஆரோத் என்னும் நீரூற்றின் கிட்ட பாளையம் இறங்கினார்கள். மீதியானின் பாளையம் அவனுக்கு வடக்கே மோரே மேற்றுக்கு பின்னால பள்ளத்தாக்குல இருந்தது. அப்போது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியா இருக்கிறார்கள். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாய் வீம்பு பேசுகிறதுக்கு இடமாகும். அதனால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி கீலேயாத் மலையிலிருந்து விரைவாய் ஓடி போக கடவன் என்று நீ ஜனங்களின் செவிகள் கேட்க பிரசித்தப்படுத்து என்றார். அப்போது ஜனத்தில் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் போயிட்டாங்க. ஆமேன். சத்தமா சொல்ல மாட்டீங்களா? இல்ல சொல்லுங்க அல்லேலூயா. பயமாக்குற ஆளு ஆண்டவருக்கு தேத்த ஆளு கிடையாது, சண்டை போட உகந்த ஆளு கிடையாது. அதனால பயமாகிற ஆளு, திகில் அடைகிற ஆள்லாம் எனக்கு ஏற்ற ஆள் கிடையாது. ஸ்தோத்திரம். நீங்க போயிடலாம் வீட்டுக்குன்னு சொன்ன உடனே ஸ்தோத்திரம் முப்பதாயிரம் பேர் கிளம்புந்து. ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. எத்தனாயிரம் பேர் போயிட்டான்? இருபத்தி ஏழாயிரம் பேர், இருபத்தி ஈராயிரம் பேர் ஸ்தோத்திரம் போயிட்டாங்க. ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆமா ஸ்தோத்திரம். உங்களுக்காக ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு மீதியானியரை ஏழு ராஜாக்கள்னு சொன்னேன். ஸ்தோத்திரம். பயமும் திகிலும் உள்ளவர்கள் நீங்க இந்த விசுவாசத்துக்குள்ள வர முடியாது, நீங்க வீட்டுக்கு போயிடலாம். ஆமேன். பயப்படுறவங்க அவங்கள என்ன பண்ண முடியாது? நீங்க ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சுக்கிற மீதியானியரை ஃபேஸ் பண்ண முடியாது. ஸ்தோத்திரம். பயம் இருக்கிறவர்கள் விசுவாசத்துல வளர முடியாது, பிசாசை ஜெயிக்க முடியாது. எதுக்கெடுத்தாலும் பயம். கொஞ்சம் சளி பிடிச்சா உடனே பயம். ஆமென். உடனே ஹாஸ்பிட்டல். ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. இதெல்லாம் பயத்தின் அறிகுறிங்க. ஸ்தோத்திரம். சளி அப்படியே ஜுரமா மாறும், ஜுரமா மாறி அப்படியே போயிட போறோம். மூணு நாள் ஜுரம் அடிச்சா போதும். ஆமென். அப்படியே செத்து போட்டோம்னா ஸ்தோத்திரம். உடனே என்ன பண்ணு? நந்தகுமார் டாக்டர் பாரு. ஸ்தோத்திரம். அல்லே சொல்லுங்க அல்லேலூயா. இதெல்லாம் பயத்தின் அறிகுறி. ஒரு விசுவாசி இதெல்லாம் செய்ய மாட்டான். ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. இதெல்லாம் நார்மல்ங்க. ஜுரம் வர்றது நார்மல், சளி பிடிக்கிறது நார்மல். ஒரு நல்ல பாடினா இதெல்லாம் வரும். ஜுரம் வரும், சளி பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். இதெல்லாம் நல்ல பாடிக்கு அறி அடையாளம். உங்க விசுவாசத்தை செக் பண்றதுக்கு கர்த்தர் அனுமதிச்சா உடனே போய் மாத்திரையை போட்டுக்கின்னா ஸ்தோத்திரம், நீ விசுவாசத்துல நிற்பதற்கு கிதியோனின் சேனைக்கு தகுதியானவன் இல்லை, நீ என்ன பண்ணிடலாம், வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லும்போது இருபத்தி ரெண்டாயிரம் பேர் போயிட்டாங்க. ஆமீன் சொல்லுங்க அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மீதி பதினாயிரம் பேர் இருக்கிறாங்க, பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. மொத்தம் அப்ப முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஆண்டவர் அனுப்புகிறார் சண்டைக்கு. இருபத்தி ஆறாயிரம் பேர் திரும்பி போய்விட்டார்கள், பதினாயிரம் பேர் மீதியா இருந்தார்கள், பத்தாயிரம் பேர் மீதியா இருக்கிறாங்க. இதுவும் அதிகம். ஸ்தோத்திரம். இதுவும் அதிகம். கர்த்தர் கிதியோனை நோக்கி, ஜனங்கள் இன்னும் அதிகம், அவர்களை தண்ணீர் அண்டுக்கு இறங்கி போக பண்ணி அங்கே அவர்களை பரீட்சித்து போடுவேன், உன்னோடு கூட வரலாம் என்று நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடு கூட வர கடவன், உன்னோடு கூட வரக்கூடாது என்று யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோடு கூட வராதிருக்க கடவன். ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் பயமாக்குறோம் போயிடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இருபத்தி ரெண்டாயிரம் பேர் போயிட்டாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் பேர்ல பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. இதுவும் அதிகம். ஆமேன்னு சொல்லுங்க அல்லேலூயா. இதை கொண்டு நான் மீதியானரை முறியடித்தேன் பத்தாயிரம் பேரை கொண்டு அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவருக்கு என்ன மகிமை இருக்க போகுது?
ஏன்னா மீதியானரை முறியடிக்க போறது ஆண்டவர். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் முறியடிக்கணும். இந்த பத்தாயிரம் பேர் போய் சண்டை போட்டு ஜெயிச்சிட்டான்னா என்ன சொல்லுவான்? ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தான்னு சொல்லுவானா? நான் ஜெயிச்சிட்டேன்னு வானா? நான் தானே ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுவான். நாங்க போய் சண்டை போட்டு ஜெயிச்சேன்னு தானே சொல்லுவான். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல ஒரு ஃபில்டர் போட்டாரு, மொத்த பேர் போயிட்டான், இருபத்தி ரெண்டாயிரம் பேர் போயிட்டான். மீதி பத்தாயிரம் பேர், இதுவும் அதிகம், இவ்வளவு பேர்லாம் தேவை கிடையாது. ஸ்தோத்திரம். அதனால இவங்களை நான் ஃபில்டர் பண்ண போறேன், அதனால அங்க இருக்கிற நதி அண்டை கொண்டு வான்னு சொன்னாரு. கவனிங்க, நான் வீட்டுல போய் படிச்சீங்க, நேரம் ஆனபடினால டக்குன்னு சொல்லி நான் முடிக்கிறேன். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அங்க போயிட்டு அவங்கள போய் தண்ணி குடின்னு சொன்னாரு. தண்ணி குடிச்சு அவங்கள ஃபில்டர் பண்ண போறாரு. தண்ணி குடிக்கும்படியாக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அப்படியே குனிந்து நாய்கள் போல நக்கி குடித்தார்களோ அவர்களை தனியா, முழங்கால் ஊன்றி கைகளில் அள்ளி குடித்தவர்களை தனியா பிரியினர். ஆமென். பத்தாயிரத்துல ஒன்பதாயிரத்தி எழுநூறு பேர் கால் ஊன்றி கைகளினால் அள்ளி குடித்தார்கள். முன்னூறு பேர் நாய்களை போல நக்கி குடித்தார்கள். இதுக்கு என்ன டெபினேஷன் தெரியுமா? ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. நாய்களை போல குடித்தவர்கள், கையில் அள்ளி குடித்தவர்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் செக் பண்ணாரு, ஏதாவது உங்களுக்கு புரியுதா அதுல? ஸ்தோத்திரம். அந்த முந்நூறு பேரை செப்பரேட் பண்ணாரு, மீதி ஒன்பதாயிரத்தி எழுநூறு பேரை ரிஜெக்ட் பண்ணாரு. இந்த ஒன்பதாயிரத்தி எழுநூறு பேர் யாருன்னா கையில அள்ளி குடித்தவர்கள். என்னன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்னால முடியும்னு சொல்லி கர்த்தரை சாராமல் தன்னுடைய சுயத்தை தன்னுடைய பலத்தை சார்ந்து கொண்டவர்கள் கர்த்தருக்கு ஏற்றவர்கள் அல்ல. புரியுதா? கர்த்தரை சார்ந்து கொள்ளும்படியாய் நாய்களைப் போல நக்கி குடித்தவர்கள் அவருக்கு ஏற்றவர்கள். நம்மளுடைய டாஸ்க் என்ன? நாம் கர்த்தரை சார்ந்து கொண்டால் தானே ஜெயம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப கர்த்தரை சார்ந்து கொள்ளாம என்னால என் கை பலனும் என் சாமர்த்தியமும் இதை செய்ததுன்னு சொல்லக்கூடாது. நீ நான் தான் சண்டை போட்டு ஜெயிச்சேன்னு சொல்லக்கூடாது. இவன் கையில கால் ஊன்றி முட்டி போட்டு கையில அள்ளி குடிக்கிறான், அதனால இவன் யார், எனக்கு என்னுடைய விசுவாசத்துக்கு இவன் ஏற்றவன் அல்ல, அவனை அனுப்பிச்சிரு வீட்டுக்கு. இந்த முன்னூறு பேரை கொண்டு மீதியானியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப நீங்க யுத்தத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறீங்க. நீங்க அந்த யுத்தத்துல ஜெயிக்கணும்னு சொன்னா முதலாவது ஃபில்டர் பண்ண பயம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. ரெண்டாவது ஃபில்டர் பண்ண நான் பார்த்துப்பேன்னு நீ என்ன பண்ணக்கூடாது. ஸ்தோத்திரம். அல்ல சொல்லுங்க, அல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, குட் ஃப்ரைடே, ஈஸ்டர் எல்லாம் போய் உழைச்சாலும் ஸ்தோத்திரம், கறக்கிறது உழக்கு, ஓதிக்கிறது பல்லு போவ. கறக்கிறது உழக்கம் பால், ஆனா ஓதிக்கிறது பல்லு போடுமா. ஸ்தோத்திரம். மாடு அது மாதிரி தான் ஆயிடும். நீயே முடிச்சிடுவே, நீயே சாதிச்சிடுவே. ஸ்தோத்திரம். நான் சம்பாரிச்சு கடன் அடைச்சிடுவேன், முடியாதுங்க. உன்னால முடியவே முடியாது, உன்னால முடிய முடியாது. கர்த்தரை சார்ந்து கொள்ள பழகு.
கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை, கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய அவருடைய மகிமையை ஏற்ற நேரத்துல சரியானபடி செலுத்தணும். ஆமென், ஸ்தோத்திரம். நீயாகவே எல்லாம் பார்த்துப்பேன்னு சொன்னா அப்ப கர்த்தர் தேவையே இல்லையே, உங்களுக்குள்ள அவர் இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. எதுக்காக அவர் உங்களுக்குள்ள இருக்கணும்? நீங்கள் அவரை சார்ந்து கொண்டு ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக தானே. இந்த அருமையான ஐந்தாவது மாதத்துல காலை நேரத்துல தேவ சமூகத்துல வந்திருக்கிறவர்களே, இந்த கிதியோனின் சேனையை நீங்க ஒரு நாள மறந்துடவே கூடாது. நீங்க இந்த மாதத்துல ஃபேஸ் பண்ண போற எல்லாவற்றையும் ஜெயிக்க விரும்பினால் உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை தூக்கி போடுங்க. ஆமென். கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும். நம்புறீங்களா? என்ன பயம் இருக்கட்டும் உங்க வாழ்க்கையில, என்ன பயம் இருந்தாலும் தூக்கி போடுங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். அவரை சார்ந்து கொள்கிற இருதயம் இருக்கட்டும். எதுக்கு எடுத்தாலும் ஸ்தோத்திரம், அவர்தான். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே, என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் என்னை தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் அல்ல, மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே என்னை நடத்தி வந்தீர். சொல்லுங்க, மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே என்னை நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. இதை நம்புறவங்களுக்கு எப்படிங்க பயம் வரும்? அவர் நம்மை நடத்துகிறார் நம்புறவங்களுக்கு எப்படி பயம் வரும்? ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. நானே பார்த்துப்பேன்னு சொல்லி ஸ்தோத்திரம். நிறைய பேர் பைபிள்ல ஸ்தோத்திரம், நிறைய பேர் தொடர்ந்து இந்த மாசம்ல அதான் பார்க்க போறோம். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் பிரச்சனைகளை அவர் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வந்து தைரியம் சொல்றார். நீங்க அவங்களுக்கு பயப்பட வேண்டாம். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனாய் கர்த்தராகிய நான் உங்களுக்குள்ள இருக்கிறேன். நான் சாதாரணமான அல்ல, வல்லமையும் பயங்கரமான தேவன். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. நீங்க இதை விசுவாசிக்கணும், இதை நம்பினீங்க அப்படின்னு சொன்னா ஸ்தோத்திரம், உங்களுக்குள்ள பயம் இருக்கவே கூடாது. எந்த காரியம் சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் எல்லாம் அவர்தான். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. பைபிளை மூடிட்டு முழங்கால் படிடலாமா எல்லாரும்? ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே, எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, வழி அறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். எதிர்பார்க்கோ முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, வழி அறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே என் வாழ்வில். கையை தட்டி ஆச்சரியமாய் மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்துவார். நம்முடைய கண்கள் அதிசயப்பட்டு பூரிக்கும். இந்த ஐந்தாவது மாதத்தை ஜெயித்து ஆறாவது மாதத்தை ஒன்னாம் தேதியில வந்து சாட்சியாய் நிற்க போகிறோம். கர்த்தர் நமக்குள்ளே இருக்கிற பயத்தை எடுத்து போடுவாராக. அவரை சார்ந்து கொள்ளுகிற குணத்தை இப்போது கர்த்தர் கட்டளையிடுவாராக. கையை தட்டி ஆமென். கிருபை கொடுங்கப்பா, கிருபை கொடுங்கப்பா, கிருபை கொடுங்கப்பா. நன்றி, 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 நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான கால நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆச்சரியமாய் அதிசயமாய் எங்களை நான்கு மாதங்களை கடக்க செய்த ஆண்டவர் இந்த ஐந்தாவது மாதத்துல எங்களுக்கு என கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். எனவே எங்களுக்கு எதிராய் போராட்டங்கள், பிரச்சனைகள் விஸ்வரூபமாய் நிற்கலாம். நாங்கள் அவர்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, சத்துருவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்குள்ள இருக்கிறார், அவர் வல்லமையும் பராக்கிரமான தேவன் என்று சொல்லி பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு உம்மையே சார்ந்து கொண்டு, ஆண்டவரே நீங்க பாத்துங்கப்பா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்படி என்று சொல்லி உம்மை சார்ந்து இந்த மாதத்தை ஜெயிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லாவற்றிலும் சின்னதாயிலும் பெரிதாயிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எதுக்கு எடுத்தாலும் நீங்க சொல்லாம, நீங்க அனுமதிக்காம நாங்க எதையும் செய்யக்கூடாது, எதையும் நாங்க செய்யக்கூடாது. அப்படி செய்தால் எங்களுக்கு தோல்வி, அப்படி செஞ்சால் எங்களுக்கு தோல்வி அப்பா, ஸ்தோத்திரம். எனவே எங்களை ஒரு விசை கூட அந்த கிதியோனின் சேனையில ஆண்டவரே ஸ்தோத்திரம் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர்ல முன்னூறு பேரை ஃபில்டர் பண்ணது போல எங்க சபையில இருக்கிற ஒரு சிலரின் மத்தியில எங்களை ஃபில்டர் பண்ணி இருக்கிறீங்கப்பா. நாங்கள் மாத்திரம் அந்த விசுவாச படையில இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் எங்களை கொண்டு என்ன செய்ய இருக்கிறீரோ அதையெல்லாம் இந்த மாசத்துல செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அதற்காக எங்களை இன்றைக்கு பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி. தொடர்ந்து இந்த ஆழத்தை, இந்த வசனத்தின் ஆழத்தை இன்னும் நாங்கள் கற்றுக்கொண்டு விசுவாசத்துல வளர்ந்து நிற்க, எங்களுக்குள் இருக்கிற ஆண்டவரின் வல்லமையை, பயங்கரத்தை அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்துல எங்களை என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உம்மை சார்ந்து உம்மை சார்ந்து ஆண்டவரே பயம் இல்லாமல் நாங்கள் வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்துல எங்களை என்னை தாழ்த்துகிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் ஆசீர்வாதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்வேன், ஆத்துமாவே என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத கிருபை, பிதாவாகிய தெய்வத்தின் அன்பு, பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியம், வழிநடத்துதல், சமாதானம், விசேஷமாய் ஒரு ஜெயம் பெற்ற வாழ்க்கை இந்த நாளில் கடந்து வந்த நம் அனைவரோடும் இப்போதும் எப்போதும் சதா காலங்களிலும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்கு ஸ்தோத்திரம்.